ஹாய், இந்த தீபாவளிக்கு என்ன ஸ்வீட் செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ வாங்க குலோப் ஜாமுன் செய்யலாம். நம்ம எலைட் குலோப் ஜாமுன் மிக்ஸில் ரொம்பவே ஈஸியாக சாஃப்டாக குண்டு குண்டான குலோப் ஜாமுன் செய்யலாம். இது செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. ஒரு பாத்திரத்தில் குலோப் ஜாமுன் மிக்ஸ் போட்டு தண்ணியோ இல்லை பாலோ ஊற்றி கையே வலிக்காமல் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சர்க்கரைக்கு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். கொதிச்சதும் இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததுமே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் கையில் வந்து எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கிட்டு குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போதும் ஜீராவில் போடும்போதும் வந்து இது பால்ஸ் வந்து பெருசாகும். அதனால தான் இப்போ வந்து நல்ல மிதமான சூட்டில் இருக்க எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட இது ஈஸியாக செய்யலாம். எந்த விதமான விரிசலுமே வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமுமே அந்த கோல்டன் ப்ரௌன் கலராக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்கவும் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும். நல்லா சூடாக இருக்கிற குலோப் ஜாமுனை இந்த ஜீராவில் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ ஊற வச்சாலே போதும். அவ்வளோ சாஃப்டான குலோப் ஜாமுன் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு நம்ம எலைட் குலோப் ஜாமுன் மிக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போயிட்டுருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.